டெல்லியில் உள்ள மக்கள் பாஜகவை விரும்புகிறார்கள் அதனால் அவர்களை தேர்ந்தெடுத்து உள்ளார்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் உள்ள மக்கள் பாஜகவை விரும்புகிறார்கள் அதனால் அவர்களை தேர்ந்தெடுத்து உள்ளார்கள் டெல்லி தேர்தல் முடிவுகள் மூலம் இந்தியா கூட்டணிக்கு மக்கள் சம்மட்டியடி கொடுத்திருக்கிறார்கள் இந்தியா கூட்டணி இருக்கிறதா என்பதே சந்தேகமாக இருக்கிறது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர தொகை கடந்த மூன்று மாதங்களாக ஸ்டாலின் மாடல் திமுக அரசால் வழங்கப்படவில்லை என வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது கருணாநிதி பெயரில் இசிஆர் சாலையில் அரங்கம் கட்டுவதற்கு இருக்கும் நிதி மாற்றுத்திறனாளிகளுக்கு தொகை வழங்குவதற்கு இல்லையா தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு இருக்கிறது அதற்குள் வலிமையான கூட்டணி அமைப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை வீழ்த்தும் நோக்கில் அதிமுக கூட்டணியை அமைக்கும் எனவும் திருப்பரங்குன்றம் விவகாரம் உணவு பூர்வமானது ஆலோசனை கூட்டத்திற்கு வந்த தொகுதியின் அதிமுக எம்எல்ஏவான ராஜவன் செல்லப்பாவை கலெக்டர் அழைக்கவே இல்லை தொகுதி எம்எல்ஏவின் கருத்தையை கேட்காமல் கையெழுத்து போட அதிமுக வரவில்லை என மாவட்ட ஆட்சியர் சொல்கிறார் டெல்லி தேர்தல் முடிவுகள் மூலம் இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை இல்லை என்பது நிரூபணம் நிரூபணமாகியிருக்கிறது இந்தியா கூட்டணியில் விட்டுக்கொடுக்கும் போக்கு இல்லை காங்கிரஸ் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு தெரிகிறது டெல்லி தேர்தல் மட்டுமன்றி இனி எந்தவொரு தேர்தலிலும் இந்தியா கூட்டணிக்கு இனி வெற்றி வாய்ப்பு இல்லை என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது